வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு செமி patiyala, சாதா பேண்ட்டை வச்சு செமி patiyala எப்படி வெட்டுறது அப்படின்னு சொல்லித்தர போகிறேன். செமி பட்டியாலானா 2.5 மீட்டர் கிளாத் இருந்தால் தான் நல்லா ப்ளீட்ஸ் நல்லா நிறையா கிடைக்கும். கஸ்டமர் நல்ல மெட்டீரியலாக வாங்கி கொடுத்துருக்காங்க. 2.5 மீட்டர் இருக்குது. நான் இந்த பேண்ட்டு கீழே மடித்து போட்டிருக்கேன். நான் இது எப்படி மடித்து போட்டிருக்கேன்னு உங்களுக்கு பேப்பரில் மடித்து போட்டு காட்ட போகிறேன். 2 மீட்டர் கிளாத் குறுக்க மடிச்சுட்டு மொதல் வீடியோவில் போட்ட மாதிரி தான் இப்படி மடிச்சுக்கணும். மடித்ததுக்கப்புறம் இந்த மடிப்பு இந்த பக்கம் வரணும். கீழே மடிப்பு இருக்குது, இந்த பக்கம் ஓப்பன் நாள் இருக்குது. அதே மாதிரி இங்கவும் ஓப்பன் இருக்குது. இந்த மாதிரி பேண்ட்டை நீங்கள் மடித்து போட்டுக்கணும். இப்போ பேண்ட்டை வச்சு எப்படி அளவு போடுறது அப்படின்னு சொல்கிறேன். பேண்ட்டை இப்படி தான் அளவு பேண்ட்டை மடித்து போடணும். இந்த பக்கம் மடிப்பு இருக்கான்னு பார்க்கணும். நீங்கள் மடித்து போட்ட துணியிலையும் இந்த பக்கம் மடிப்பு இருக்கான்னு பார்க்கணும். மேலே வந்து அளவு போடுற துணியிலையும் இந்த இடத்துல மடிப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். கள்ளி வந்து இந்த ஆப்போசிட்டில் இருக்கணும். இப்போ சுற்றளவு எப்படி எடுக்கிறது பார்க்கலாம். அந்த பேண்ட்டோட சுற்றளவு கள்ளியிலேருந்து இப்படி எடுத்து அதே மாதிரி இங்கேருந்து பிடிச்சி இந்த கள்ளியை பிடிச்சி இப்படி இழுத்து வச்சு நீங்கள் அளவு எடுத்துக்கணும். இப்போ அளவு வந்து இவ்வளோ வருது, இவ்வளோ பெருசாக இருக்குது. நான் இதை இப்படியே விட்டுறலான்னு இருக்கேன். ஏன்னா இன்னும் ஒரு ஃப்ளீட் வரும். ஃப்ளீட் வந்தால் இன்னும் கொஞ்சம் அழகாக தான் இருக்கும். அதனால் நான் அப்படியே விட்டுறேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த கள்ளியோட லென்த் எடுத்துக்க போகிறேன். மேலே 1/2 இன்ச், கீழே 1/2 இன்ச் விட்டு நான் வரைஞ்சிக்கிறேன். நெக்ஸ்ட் அப்படியே வச்சு வரைகிறது. மேலே 1/2 இன்ச்சு தையலுக்காக விட்டு விட்டு தான் நீங்கள் ஹைட்டை போடணும். இப்போ இந்த பேண்ட்டோட உயரம் இவங்களோட உயரம் இந்த லென்த்துக்கு இருக்குது. இவ்வளோ லென்த் வருது. நான் இங்கே கீழே பெல்ட் மடிச்சிருக்காங்கல்ல, அதுக்காக நான் வந்து ஒரு 2 இன்ச்சு விட்டுக்கிறேன். நீங்கள் எனக்கு பட்டை பெருசாக வேணும்னா நீங்கள் 3 இன்ச்சு விட்டுக்கோங்க. நான் சின்னதாக வைக்கலான்னு இருக்கேன். இவங்க சின்னதாக தான் கேட்டாங்க. அதனால் நான் 2 இன்ச்சு மட்டும் விட்டு இந்த அளவு கரெக்டான அளவு. இங்கேருந்து நான் தையலுக்காக இது செமி பட்டேலாங்கும்போது ரொம்ப லூஸாக தான் இருக்கும். அதனால் வந்து நான் 1 இன்ச்சு தான் விடுறேன். இது வந்து செமி patiyala அப்படின்னு இங்கே வந்து லூஸாக தான் இருக்கும். அதனால் நான் அப்படியே வரைஞ்சிக்கிறேன், கையிலேயே வரைஞ்சிக்கிறேன். நம்ம தையல் வந்து 1 இன்ச்சுக்கு பிடிச்சிக்கலாம். போக போக 3/4 அரை இன்ச்சு வரைக்கும். ஏன்னா துணி நிறையா இருந்தால் சுருக்கம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான் போன வீடியோலேயே. அதனால் போக போக குறைச்சிக்கிறோம். கால் வரைஞ்சாச்சு. நெக்ஸ்ட்டு மேலே ஹிப்பு போட போகிறோம். இப்போ வந்து இதை வந்து 4ஆக மடிச்சிருக்கேன். அதே மாதிரி இங்கே 4 கிளாத் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. மேலே இந்த நாடா கோர்க்க பெல்ட் மடிக்கிறதுக்காக ஒரு 2 இன்ச் விட போகிறேன், 2 இன்ச் விட போகிறேன். நாலாக மடிச்சிருக்கு, 4 லேயர் இருக்குது. இது 4ஆக மடிச்சிருக்கேன் பேண்ட்டு. இது வந்து கரெக்டான அளவு. எக்ஸ்ட்ரா தையலுக்காக ஒரு 2 இன்ச்சு விட்டுருக்கேன். நம்ம இந்த பெல்ட்டுக்கு குறிச்சொல்ல அதுக்கு நாம் கோடு போட்டுக்கலாம். இது பெல்ட்டுக்காக நான் 2 இன்ச்சு விட்டது. இப்போ சுற்றளவு போட்டாச்சு, இடுப்போட சுற்றளவு போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு உயரம். உயரம் வந்து இப்போ சுற்றளவு போட்டாச்சு. இடுப்போட சுற்றளவு போட்டு 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம். நெக்ஸ்ட்டு உயரம். உயரம் காலும் இடுப்பும் ஜாயிண்ட் ஆகிற இடம் இங்கே இருக்குது. இதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு கீழே தையலுக்காக, அவ்வளோதான். இப்போ நம்ம வரைஞ்சிக்கலாம். நீங்கள் வெட்டுறதுக்கு முன்னாடி இந்த ஆப்போசிட்டும் இந்த ஆப்போசிட்டும் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த ஆப்போசிட்டும் இந்த ஆப்போசிட்டும் சரியாக இருக்காங்கன்னு பார்த்துட்டு வெட்டிக்கோங்க. இப்போ நான் இது எப்படி வெட்டுறதுன்னு காட்டுறேன்.
கீழேருந்தே செமி patiyala கீழேருந்தே அகலமாக தான் இருக்கும் பேண்ட்டு. கீழேருந்து டைட்டாக இருக்காது. கால் பாதத்துக்கிட்ட மட்டும்தான் டைட் கரெக்டாக இருக்கும். மேலெல்லாம் லூஸாக தான் இருக்கும். நம்ம இது மறந்துடுவோம். நம்ம ஒரு கட் கொடுத்துக்கலாம் பெல்ட்டுக்காக விட்டதை. இவ்வளோதான் கட்டிங் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு புரியலன்னா கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.